மிக கனமழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை பதிவாகும் அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக காணப்படும். அதுல குறிப்பா உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை தீவிரம் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஒவ்வொரு நாளும் இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கும். ஏன்னா அடுத்து வரப்போகிற ஆகஸ்ட் 12 அல்லது 13ஆம் தேதி வரைக்குமே தொடர்ந்து இந்த மழையினுடைய தீவிரம் நீடிக்க போகுது. ஆனா ஒரு மிக கனமழையா இல்லாம ஒரு கனமழையாகவே நமக்கு வந்து பதிவாகும். சில மாவட்டங்கள்ல மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு மழை பதிவாகும், எவ்வளவு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிற தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு நீங்க பயன்பெறுங்க. ஏன்னா இனி அடுத்து வரப்போகிற நாட்களும் மழைக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. கர்நாடகா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தினந்தோறும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல பதிவாகிட்டு இருக்கு. அதே சமயத்துல தமிழக கர்நாடக எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களும் நல்ல மழை வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பத்தி நம்ம மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்க மழை பொழிவுல இருந்து தப்பிக்க முடியும். அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சில மாவட்டங்கள் கனமழையாக இருந்தாலும் சில மாவட்டத்துல மிக கனமழையும் இன்று வரைக்கும் நமக்கு எதிர்பார்க்க முடியும். அப்போ 2 நாட்களுக்குமே வட தமிழ்நாடு முழுவதுமாக நல்ல மழை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இதை பத்தி இது ஏதோ தற்செயலாக பெய்த மழை கிடையாது, திடீரென வந்த மழை கிடையாது. எவ்வளவு நாளா நம்ம வந்து முன்னறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். பல நாளா வந்து ஆகஸ்ட் முதல் வாரங்கள் பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். தேதிகள் உங்களுக்கு சரியாக நம்ம கொடுத்திருந்தோம். சொன்ன தேதியில நமக்கு சரியாக மழை பொழிவும் கிடைச்சிருக்கு. அப்போ அடுத்து வரக்கூடிய 2 நாட்களும் நல்ல மழை வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக வட தமிழகத்துல பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அப்போ வட தமிழகம் என்று சொல்லும்போது கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் இந்த 2 பகுதியிலுமே நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்க வந்து கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சில இடத்துல கனமழையினுடைய தீவிரமும் வெளுத்து வாங்கும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்தில் நல்ல ஒரு மழை பொழிவாக எதிர்பாருங்க. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். குறிப்பாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தில் வடக்கு பகுதி மற்றும் வடகிழக்கு பகுதி, போலூர், செங்கம், சேத்பட்டு, வந்தவாசி உள்ளிட்ட இடங்களிலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக நமக்கு பதிவாக போகுது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். இனி எங்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் குறைவாக இருந்துச்சோ அங்கேயும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏற்கனவே நமக்கு உள் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் கனமழை பதிவாயிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனமழையுமாக பதிவாயிருக்கு. சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டிருந்தாலும் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ஏன்னா உள் மாவட்டத்தில் பல இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரமாகி வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழை பொழிவுகள் நிச்சயமாக அதிகரிக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம இப்ப சொல்றோம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் நிச்சயம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த இடங்களிலுமே கூட நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க தாங்க செய்யும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மிதமான மழை பொழிவும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சேலம் மாவட்டம், அதை தொடர்ந்து ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மழை எதிர்பார்க்கலாம். அதே சமயங்களில் கடலோர மாவட்டங்களிலும் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்காலிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்களில் சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவு, சில இடங்கள்ல கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடத்துல பார்த்தா மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழையாகவும் இருக்கும். எல்லாமே அடுத்து வரப்போகிற நாட்கள் வரைக்குமே, அதாவது நாளைய தினங்கள் வரைக்கும் நமக்கு மழை பொழிவு விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை மற்றும் லேசான மழையாக உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். மழை இதுவரை சரியாக பெய்யாத இடங்களிலும் ஏற்கனவே இந்த ஆகஸ்ட் மாதங்கள் முதற்கொண்டு நம்ம பதிவாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். 1ஆம் தேதியிலிருந்து இது வரைக்கும் எத்தனையோ பகுதிகளில் நமக்கு மழை பதிவாயிருக்கு. 5 சென்டிமீட்டர்ல இருந்து 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் 10 சென்டிமீட்டருக்கு மேலாக நல்ல மழை பொழிவு, ராணிப்பேட்டையில 13 சென்டிமீட்டர் மழை பொழிவு. அந்த அளவுக்கு நமக்கு பருவமழையினுடைய தீவிரம் இருந்திருக்கு உள் மாவட்டங்களையும் சரி. அதே மாதிரி டெல்டாவிலுமே நல்ல மழை கிடைச்சது. இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கியதுல இருந்தே தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்லாம் அவ்வப்போது விட்டு விட்டு நல்ல ஒரு மழை பொழிவு கிடைத்தது.
தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக மழை தொடர்ந்து நீடிக்கும். மிக கனமழையா இல்லாம மிதமான மழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். மிக கனமழைக்கான வாய்ப்பு குறைவு. மிதமானதுல இருந்து கனமழை மட்டும் டெல்டாவில் எதிர்பாருங்க. அதே மாதிரி தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழை எச்சரிக்கை. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் இது போன்ற மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். மிதமான மழை பொறுத்தவரை சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்ல நமக்கு மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்பு. தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழையும் நிச்சயம் இருக்கும். ஆகவே மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். ஆகவே எல்லா பகுதிகளிலுமே நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மழை பற்றாக்குறைங்கிறது இது வரைக்கும் தமிழ்நாட்டுல கிடையாது. எந்த மாவட்டத்திலும் நமக்கு வந்து இயல்புக்கும் குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயும் இல்லை. சராசரியாக நமக்கு வந்து ஒவ்வொரு மாதங்களிலும் என்ன மழை பெய்யணுமோ அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே தான் சில மாவட்டத்துல பதிவாகிட்டு இருக்கு. அதனால எல்லா பகுதிகளிலுமே நல்ல ஒரு மழை தீவிரம் கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல பெரும்பாலும் வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக கனமழையும் இரவு நேர மழை பொழிவாக எதிர்பாருங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்கள்ல காலை முதல் மாலை வரைக்கும் பெரிதளவுல நமக்கு மழை பதிவாகிறது கிடையாது. பெரும்பாலும் இரவு நேர மழை பொழிவாக தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேர மழை வாய்ப்பாக மட்டும் நீங்க எதிர்பாருங்க நண்பர்களே. அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவும் மேற்கு தொடர்ச்சியில பதிவாகும். தமிழ்நாடு மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களிலும் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க நண்பர்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.